இன்றைய தலைப்பு என்னன்னா, உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் எது, ஏன்? கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பா, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தேச பிணைப்பா, எந்த சூழ்நிலையிலும் முன்னேற துடிக்கும் இளைய சமுதாயத்தின் முனைப்பா, எல்லா துறைகளிலும் எல்லா இடங்களிலும் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளா? இந்த நாலு இருக்கு. இதை எது இருந்தால் இந்தியா தலை சிறந்த நாடாக மாறும்?
இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா என்னுடைய முயற்சியும் தான், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இங்கே வந்து நின்று பேசிட்டு இந்த தொலைக்காட்சியில் என்னை காட்டுறாங்க, இல்லை இந்த இளைஞர்களை காட்டுறாங்க அப்படின்னா அது நீங்கள் கொடுத்த இந்த வாய்ப்பும் எங்கள் கல்லூரியுடைய தாளர் கே என் ராமச்சந்திரன் அவர்கள் கொடுத்த வாய்ப்புமே தவிர யாருடைய முயற்சியுமே கிடையாது. வாய்ப்பு தான் வந்து அவர்களை வெளியே காட்டும், உலகத்தில் காட்டும்.
நம்ம சேர்மன் ஐயா வந்து வாய்ப்பு கொடுத்தாருன்னு இவங்க சொல்றாங்கல்ல, ஏன் கொடுத்தாரு? எங்க காலேஜ்ல இத மாதிரி செய்யக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க, வந்து பாருங்க, அவங்களால பேச முடியும்ன்றது தெரிஞ்சிட்டாரு.
எண்ணூறு பேர் முயற்சி செஞ்சிருந்தீங்கன்னா இளைஞர்களுக்கு முனைப்பு இருக்குது, முயற்சி இருக்குது, ஆர்வம் இருக்குன்னு சொல்லலாம். நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு தானே இருந்திருக்கு.
ஐயா, அதுக்கு நான் உங்களுக்கு முயற்சி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு திறமை இருக்கு, எங்க கிட்ட பேசுற திறமை இருக்கு, அவ்வளவுதான். அதுக்காக அவங்க கிட்ட இல்ல முயற்சி இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது ஐயா, சொல்ல முடியாது.
ஏன்?
எல்லா நாட்டு இளைஞர்ட்டையும் முயற்சி இருக்குது சார். நம்ம இந்திய இளைஞர்களுக்கும் வெளிநாட்டு இளைஞர்களுக்கும் உள்ள முயற்சி உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவங்ககிட்ட முயற்சி இருக்கு, நம்மகிட்ட முனைப்பு இருக்கு.
முயற்சின்னா என்ன, முனைப்புனா என்ன?
முயற்சினா அட்டம்ப்ட், முனைப்புனா வெறித்தனம்.
ஆ.
அதாவது ஒரு சின்சியாரிட்டி இருக்கும், டெடிகேஷன் இருக்கும், சகிப்புத்தன்மை. எது நடந்தாலும் அந்த காரியத்தை முடிச்சிருவான் சார். அதான் அதான் இந்திய இளைஞன். இப்போ அப்துல் கலாம் எடுத்துக்காங்க, எல்லாரும் வந்து சைக்கிள் கேப்பில் ஆட்டோ தான் ஓட்டுவாங்க. அவர் சைக்கிள் கேப்பில் ராக்கெட்டே விடுவார் தலைவர் அப்துல் கலாம். காரணம் முயற்சி. இப்போ வெளிநாட்டு இளைஞர்லாம் கரும்பு மாதிரி சார், ப்ரெஷர் கொடுத்தாருன்னா கசங்கிடுவான். இந்திய இளைஞர் வந்து இரும்பு மாதிரி சார், எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் உருகுவான் உருகுவான் உருகுவான், பழையபடி கிள்ளி மாதிரி இரும்பா மாறுவான் சார். அதான் சார் இளைஞர், இந்திய இளைஞர்.
எல்கேஜி சேர்றதுலேருந்து நீங்கள் ஒரு பட்ட படிப்பு முடிச்சு உங்கள் வாயில வாழ்க்கையில் செட்டில் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோங்க. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார். இமாச்சல பிரதேஷில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் படிக்கிறது ஒரே ஒரு பையன். அந்த ஒரே ஒரு பையனுக்காக இன்னைக்கு மூணு டீச்சர் அப்பாயிண்ட் பண்ணி மேக்ஸ்க்கு ஒரு டீச்சர், சயின்ஸ்க்கு ஒரு டீச்சர், இங்கிலீஷ் மற்ற லாங்குவேஜ்க்கு ஒரு டீச்சர். இதை விட என்னங்க வாய்ப்பு தர முடியும்? எங்கள் வீட்டில் மூணு பசங்க. இப்போ எங்கள் அக்காவை நாங்கள் பிஎஸ்சியோட நிறுத்தாமல் எம்சிஏ படிக்க வைக்கிறோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் பேங்க் லோன். இன்னைக்கு பேங்க் லோன் அவங்க ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்கறதுனால தான் படிக்க வைக்கிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிருக்காரு, அகரம் ஃபவுண்டேஷன். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு போட்டேன்னா அந்த சாப்பாடு ஜீரணமாகற வரைக்கும் அவன் என்ன நினைப்பான். இன்னைக்கு ஒரு துணி வாங்கி கொடுத்தேன்னா அந்த மூணு மாதம் அந்த துணி இருக்கிற வரைக்கும் என்ன நினைப்பான். இன்னைக்கு நான் அவனுக்கு கல்வி கொடுக்குறேன், அது அவனுக்கு நான் கொடுக்குற வாய்ப்பு, அவன் தலைமுறை தலைமுறையும் வளர்ந்து என்னை போட்டுறோன்னு சொன்னாங்க. அதுதாங்க வாய்ப்போட நன்மை. இன்னைக்கு.
இன்பத்தை கொடுப்பதுதான் குடும்பம்.
ம்
ஓஹோ, ரைட்டு.
அந்த இன்பம் நமக்கு எங்க இருந்து கிடைக்குது?
ம்
அப்பா, அம்மா, அக்கா, சித்தி,
ம்
தாத்தா,
ம்
ம் ம்
பாட்டி. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன உறவெல்லாம்
இதெல்லாம் பார்த்தா என்னவோ சீரியல் பேர் மாதிரி இருக்குமா?
இதெல்லாம் சீரியல் இல்லைங்க, குடும்பத்துல இருக்கிற உறவுகள்.
இல்லைம்மா, சீரியல்ன்ற பேரை இப்போ மாற்றி ஒப்பாரி இலக்கியம்னு மாற்றி வச்சுருக்கிறாங்க. அது டாப் ரேட்டில் போகுது. தேவையான
அந்த சீரியல்லே குடும்பத்தை தாங்க காட்டுறாங்க. நம்ம நாட்டுல இருக்கிற
சீரியலில் குடும்பத்தை நல்லா பாசத்தோடு இருக்காங்க, நேசத்தோடு இருக்காங்கன்னு காமிச்சா பரவாயில்ல. அவன் குடியை எப்படி கெடுக்கிறது, அவன் குடும்பத்தை எப்படி பண்ணுறது, இவன் பொண்டாட்டியை எப்படி ரூட், இதுதானே இன்றைக்கி சீரியலில் வருது பார்.
சினிமாவில் அந்த காலத்தில் ஒரு படம்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஆள் வில்லனா இருப்பாங்க. சீரியல் எடுத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வில்லி. எல்லாருமே பொம்பளைங்களாம் ம் உனக்கு வச்சிருக்கேன் வரேன், இவளை தீர்த்து கட்டாம நான் விடமாட்டேன், வேற வேலையே இல்லையா வீட்டில்.
அதெல்லாம் பார்த்துதான் வீட்டுல வர சிக்கலை தீக்க கத்து கொடுக்குறாங்கங்க.
இல்லை, அதெல்லாம் பார்த்து தான் பாதி ஆம்பளைங்க வீட்டுக்கே போகிறதில்ல.
நம்ம நாட்டுல இருக்கிற உறவுகள் எடுத்துக்கோங்க, எத்தனை உறவுகள். எங்க மேலை நாட்டுல உள்ள உறவுகள் சொல்லுங்க பாப்போம், ரெண்டு மூணு.
Dad, mum, grand dad, grand mum, அப்புறம் அங்கிள்.
நம்ம நாட்டுல பாருங்க, அங்கிளுக்கு மாமான்னு சொல்லுவோம், பெரியப்பா சொல்லலாம், சித்தப்பா சொல்லலாம். அங்க மூணுத்தையும் சுருக்கி அங்கிள்னு சொல்றாங்க. இங்கேயே சுருங்கிருச்சுங்க வெளிநாடு.
தமிழில் இரநூத்தி நாற்பத்தெட்டு எழுத்து இருக்குது, அதனால் அவ்வளோ வேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க. இங்கிலீஷில் இருபத்தாறு தானே இருக்குது, அதனால் சுருக்கி வச்சுருக்கோம்.
ஒரு நாடு வளர்ச்சி அடையுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த நாட்டுல உள்ள மக்கள் எல்லாம் வளர்ச்சி அடைகிறாங்க. மக்கள்னா யாருங்க? நாம எல்லாரும் தான் மக்கள்.
நாம என்ன யாரு? குடும்பம்.
குடும்பம் அதான், நாம எல்லாம் தான் குடும்பம்.
ஆ, அதான் பாயிண்ட். Very good.
குடும்பம் என்றால் என்ன? அம்மாவுக்கும் ஒரு கருத்து இருக்கும், அப்பாவுக்கும் ஒரு கருத்து இருக்கும், தம்பிக்கும் ஒரு கருத்து இருக்கும். வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் அவ்வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமையாக இருப்பதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? குடும்பம்னு சொல்லுவோம். நம்ம
அந்த ஒற்றுமையை கற்றுக் கொடுப்பது இந்த குடும்பம் தான் சொல்லிக்கிறேன்.
போ,
இந்த குடும்பத்தில இருந்து தான் அந்த ஒற்றுமை உணர்வை கத்துக் கொடுக்கிறாங்க.
நான் வெளிநாட்டுக்கு ஒரு இந்தியன் வேலைக்கு போறான்.
சரி,
அந்த ஒருவன் போனானா அவங்களுக்கு வந்து சகல மரியாதையும் கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டா அவன் தனி ஒருவன் கிடையாது, அவன் பின்பு கோடிக்கணக்கான இந்தியர்கள் இருக்கின்றனர்.
இந்தியர்கள் அனைவரும் குடும்பமாக இங்கு செயல்படுகின்றனர்.
அவன்
அதனால் தான் அங்கு அப்படிப்பட்ட ஒரு மரியாதை கிடைக்கின்றது.
அந்த குடும்பமாக செயல்படுவதற்கு என்ன காரணம்? அந்த ஒற்றுமை.
நம்ம போயிடலாமா?
அந்த ஒற்றுமை இருந்தால்தான் குடும்பம். அந்த குடும்பம்.
வாரம். ஆனால் ஒன்று தெரியுது இதிலிருந்து, ரெண்டு பெண்களுக்குள்ள எவ்வளவு ஒற்றுமை அப்படிங்கிறது.
சபா, சரியான போட்டி.
ம்
முதல் இந்தியனாக விவேகானந்தர் சிக்காகோ மாநாட்டுக்கு போனாரு. அவரோட உடையும் அவருடைய அந்த பாவனையும் பார்த்துட்டு அது இந்தியா நாட்டில இருந்து வந்த இவரெல்லாம் என்னத்த பேச போறாருன்னு அந்த சபை கலைஞ்சிச்சான். நம்ம ஆள் ஓரமா நின்று அழகா ஒரு குட்டி புன்னகையோட சொன்னாராம், my dear brothers and sisters, என் இனிய சகோதர சகோதரிகளேன்னு சொன்னாருங்க. அங்க நிக்குது இந்தியா. அவ்வளவு ஏங்க நம்ம நாட்டுல பெருந்தலைவர்களை எப்படிங்க சொல்றோம்? காந்தி தாத்தா, நேரு மாமா, தந்தை பெரியார். எனக்கு நம்ம நாட்டிலே ரொம்ப பிடிச்ச விஷயம் எது தெரியுமாங்க? இந்த பெருந்தலைவர்களுக்கு தர இந்த உறவு மரியாதையிலேயே வெளிநாட்டிலிருந்து வந்தாங்கங்க அன்னை தெரசா.
ம்
ஏன் அவங்கள மேடம் தெரசான்னு சொல்லியிருக்கிறது, லேடி தெரசான்னு சொல்லியிருக்கிறது சொல்லலையே, அன்னை தெரசான்னு சொன்னா அங்க நிக்குதுங்க இந்தியா. பெத்தவங்களுக்கு வருடா வருடம் திதி கொடுக்கிறோமே, எல்லாரும் ஒண்ணு கூடி அந்த ஒரு நாள் அத்தனை சொந்தமும் ஒன்னா கூடி அந்த இறந்து போன பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துறது இந்த பாரம்பரியம் நம்ம நாட்டுல மட்டும்தாங்க இருக்கு. நேரில் நின்று பேசும் தெய்வம்னு அம்மாவை தெய்வத்துக்கு சமமா மதிக்கிறது நம்ம நாட்டுல மட்டும்தாங்க. இங்க நிக்குது இந்தியா தலை நிமிர்ந்து. மேலை நாடுகள்ல இந்த உறவுக்கு இப்படி ஒரு மரியாதை கொடுக்கறது இல்ல.
ஃபாரின்ல தந்தையர் தினம், தாயார் தினம் தனித்தனியாக கொண்டாடுறாங்களே.
அவங்க அதை கூட ஒரு நாள் வச்சு தாங்க கொண்டாடுறோம். நம்ம நாட்டுல இங்க இருக்காங்கங்க அப்பாவும் அம்மாவும், அவங்களுக்கு தனியா தேவை இல்லைங்க.
இங்க
என்னைக்குமே நம்மளுக்கு தாயர் தினம் தான், தந்தையர் தினம் தான். தாயும் தந்தையும் எண்ணெயும் திரியும் போன்றவர்கள். அந்த எண்ணெயும் திரியும் சேர்ந்து பிரகாசமாக கொடுக்கிற ஜோதி தாங்க குழந்தைகள். ஒரு இளைஞனை சாதனையாளனாக மாற்றுறதுக்கு இந்த உறவுகளை ஏதாவது உறவு தான் கண்டிப்பாக அஸ்திவாரமா அமைஞ்சிருக்கும்.
வாஜ்பாய்க்கு ஏது குடும்பம் சாதிக்கலையா? அப்துல் கலாமுக்கு ஏது குடும்பம் சாதிக்கலையா?
அவங்க நீங்க இப்ப சாதனை செஞ்சிருக்கீங்களா இல்லையா சார்?
ஆமாம்.
உரத்த சிந்தனை உதயம் ராமன்ற எவ்வளவு பெரிய பட்டம் வந்திருக்கு, யார் காரணம் நீங்க சொல்வீங்க?
ம் நான் தான் காரணம். DELLI GANESH பேர் வந்ததுக்கு அவர் தான் காரணம்.
குடும்பம் நல்லா இருந்தா தான் உரத்த சிந்தனை உதயமாங்கிற டைட்டிலே வர முடியும். குடும்பம் தான் அடிப்படை. நீ சொல்றது கரெக்ட் தான்.
ம்
ஆரம்பம் அதுதான்.
இப் இப்பவே ஒத்துக்கிட்டீங்க, அப்புறம் மாத்தக்கூடாது.
நைன்டீன் நைன்டி ஒன்ல பர் கேபிட்டா இன்கம் இந்தியாவோடது sixteen thousand six eighty eight, two thousand செவனில் thirty three thousand two ninety nine. அந்த பணத்தை தான் எடுத்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்புன்றாங்க, எஜுகேஷனல் லோன்றாங்க, கரண்ட் ஃப்ரீன்றாங்க. இந்த பணம்லாம் எங்கேருந்து வருது? ஒரு இளைஞன் முயற்சி செஞ்சு வேலை பார்க்கறதால மட்டும்தான் வருது.
சார் அதுக்கு மூலதனம் யார் சார் போட்டது?
யார் போட்டது?
எங்க மூளை சார், எங்க
நாங்க போட்டது சார்.
அவங்க மூளை.
மூளை
என்ன மூளை? அவங்க மூளையை வச்சு ஒருத்தர் வேணும் வேலை கொடுக்க மாட்டான். அரை கிலோ மூளைக்கு ஒரு வேலையும் இல்லை.
சார். உங்களுக்கு நான் வாய்ப்பு.
அதுல இருக்கிற சரக்குக்கு தான் சார் மூளை வேலை.
பஞ்சாப்ல பத்து ஐஏஎஸ் இளைஞர்கள் வேலையை ரிசைன் பண்ணிட்டு எம்என்சி கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. எம்என்சி கம்பெனியில் ஏன் அவன் நாட்டு பொறுப்போட நாட்டினுடைய நலனை பார்த்து அதுக்காக ஐஏஎஸ் வேலையில் இருக்கக்கூடாதா?
இதே இளைஞர்கள் தாங்க எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அஞ்சு வருஷம் நீங்க படிச்சீங்கம்மா, ஒரு வருஷம் வந்து இந்த நாட்டுக்காக கொஞ்சம் குக்கிராமத்துல எவ்வளோ ப மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அங்க வந்து ஒரு வருஷம் வேலை பாருங்க, உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் நாங்க தரோம். நாங்க அது முடியாது, நாங்க அஞ்சு வருஷம் தான் படிப்போம், எங்களுக்கு இந்த நாங்க ஏன் இந்த நாட்டுக்காக செய்யணும்னு ஸ்ட்ரைக் பண்ணி இதை முடியாதுன்னு நின்னவங்க உங்க இளைஞங்க தான்.
இதுக்கு பதில் நான் சொல்றேன். ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு வந்து முப்பது லட்சம் ரூபாய் ஆகுது சார். இவங்க சொல்ற மாதிரியே நான் வந்து அவங்களுக்காக செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நாங்கள் அந்த முப்பது லட்சம் ரூபாயை எப்போ எடுக்கிறது? வாய்ப்பு கொடுக்குறேன்றீங்களே, கல்வியில வாய்ப்பு கொடுங்கய்யா. இந்த வருஷத்தோட நிலவரம் படி நாற்பதாயிரம் சீட்டு காலியாவே கடந்ததுன்றீங்க. அந்த நாற்பதாயிரம் சீட்டை எங்கள் மாதிரி இளைஞர்களுக்கு வாய்ப்பு கூட, அப்போ வந்து நாங்க செய்யறோம் உங்க நாட்டுக்காக.
வாய்ப்பு கொடுக்காமையா இந்த கவுன்சிலிங்ல போய் இந்த இன்ஜினியரிங் பண்றீங்க?
அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கிறது நான் ரொம்ப லக்கி. அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கலன்னு தான் ஏன் நான் கஷ்டப்பட்டு இருக்கேன்.
ஏன் இருநூறுக்கு தொண்ணூத்தி ஒன்பது கட் ஆஃப் எடுத்தவனுக்கு கூட இன்னைக்கு இன்ஜினியரிங் சீட் கொடுக்குறாங்க.
இல்லை
அந்த வாய்ப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு.
தொண்ணூத்தொன்பது மார்க்கை பார்த்து தான் கொடுக்குறானே தவிர ஃப்ரீயா கொடுக்கல.
தொண்ணூத்தொன்பது மார்க்கே இல்ல, இருநூறுக்கு தொண்ணூத்தொன்பது கட் ஆஃப்ன்றது அது
நான் சும்மா உட்காந்து
எங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க பார்க்கலாம், நான் வாங்குறேன், எனக்கு
படிக்காத எடுக்கிறது. அவனுக்கும் நாங்க வாய்ப்பு கொடுக்குறோம்.
ஹலோ, இந்த பாருங்க,
வாய்ப்பு கொடுங்க பார்க்கலாம்.
நான் மாட்டிக்கிட்டேன் சார், இப்படியும் போக முடியல அப்படியும் போக முடியல.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
கவுன்சிலிங்னு போயிட்டு முதல் காலேஜ்னு எடுத்த உடனே யார் எடுக்கிற? அண்ணா யூனிவர்சிட்டி தான் நான் எடுப்பேன்.
ஒரு நல்ல காலேஜில் நல்ல வாய்ப்புகள் வசதிகள் இருக்கக்கூடிய கல்லூரியை தேர்ந்தெடுப்பதில் தப்பில்லை, நீங்கள் அதற்கு முயற்சி செய்கிறதில் தப்பில்லை. ஆனால் அந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ணி ஜெயிச்சு வராங்க தெரியுமா, அது அவங்களுடைய முயற்சி தானே.
இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவர் அன்னைக்கு ஒரு தனி நிறுவனத்தை ஆரம்பித்து எல் கஷ்டப்பட்டு அதுக்கு அந்த ஒரு நிறுவனத்துக்கு ஒரு உயிர் கொடுத்தனால தான் இன் இன்னைக்கு எங்களுக்கு மூணாவது வருஷமே கேம்பஸ் இன்டர்வியூன்னு கொத்திண்டு போயிடுறாங்க.
ஓர் இளைஞனிடம் திறமை இருக்கிறது என்றால் அவன் எந்த கல்லூரியில் வேண்டுமானாலும் சேரலாம்.
ஆமா
கேம்பஸ் இன்டர்வியூ உள்ள கல்லூரியில் மட்டும்தான் சேர வேண்டும் என்ற அவசியமில்லை.
சேர்லையே சார். இதுக்கு நானே பதில் சொல்றேன் சார். வேலை வாய்ப்பு உங்களுக்கு என்ன அப்படி ஈஸியாக கொடுத்துருவாங்களா? வேலை வாய்ப்பு கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு ஸ்டூடெண்ட்டு சின்ன வயசுலேருந்து அரியரே வைக்கக்கூடாது. அரியர் ஆஃப் the history அவனுக்கு என்னன்னானே தெரியக்கூடாது. அப்புறம் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு சொல்லிட்டு நோண்டி நொங்க எடுப்பான். அதுக்கப்புறம் இந்த கஷ்டம்லாம் தாண்டினோன்னா தான் நம்மளுக்கு வேலை வாய்ப்புன்னு கொடுக்குறான்.
அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூன்னு ஒரு கிளாஸ், அதை எப்படி அட்டன் பண்ணணும்னு கிளாஸ் சொல்லிக்கிறாங்க. அப்போ உட்காந்து கிளாஸ்ல தூங்கிட்டு கிளாஸ் இன்டர்வியூல போயிட்டு உட்காந்து நோண்டி நொங்கு எடுக்கிறான்னா என்ன பண்ணுவீங்க?
செவன்டி ஃபைவ் ப்ளஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் அந்த க்ளோ கோச்சிங் கிளாஸஸ், மீதி எல்லாருக்கும் கிடையாது. அங்கே கூட எங்கள் முயற்சி மட்டும்தான் பேசும் தவிர உங்கள் வாய்ப்பு முன்னாடி பேசாது.
தெரியாம கேக்குறேன், கடையில போனா காசு கொடுத்தாதான் காஃபி தருவான். ஓசிலியா நீ கட்டடத்துல உட்காரணும்னு சொன்னா என்ன சார் அர்த்தம் இது?
ம்.
படிக்கணும், இளைஞர்கள் முயற்சின்றல, உனக்கு ஐம்பது பர்சன்ட்டுக்குலாம் வேலை கொடுத்தா அவன் தலையில துண்டு போட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதான் சார்.
நாங்கள் கஷ்டப்பட்டு எயிட்டி பர்சன்டேஜ் எடுத்து அவன் கொடுக்குற ஆப்டிடியூட் நாங்கள் கிளியர் பண்ணாதான் எங்களுக்கு வேலை வாய்ப்பு.
இப்போ கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக கேம்பஸ் இன்டர்வியூ வருகிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் அந்த கேம்பஸ் இன்டர்வியூவை ஃபேஸ் பண்ணக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு என்ன ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? காலையில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிடுவான், மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த பசங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க.
சார் ஆறு டெஸ்ட் எழுதணும் சார்.
ஆறு டெஸ்ட் எழுதணும்.
சார்
அந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடி அமரக்கூடிய இன்டர்வியூ பண்ணுற பெஞ்சஸ்ஸு சில பேர் நியாயமாக மன உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு வருவான், சில பேர் சாடிஸ்டாக வருவான் வருவான்
பரீட்சையில் மார்க் போடுற மாதிரி தான். அவன் என்ன எழுதியிருக்கான்னு நல்ல நிதானமாக உட்காந்து பார்த்து மார்க் போடுறவங்களும் உண்டு. அந்த நேரம் கொண்டாட்டி கொஞ்சம் காப்பி கொடுக்கல வச்சுக்க, அந்த காப்பியும் வரலையா, அவன் பாவம் அந்த மாணவனுடைய யோகத்தை பொறுத்து இருக்கு.
இன்றைக்கி வேலை கிடைக்கிறது அவ்வளோ காம்படிட்டிவ். அப்போ கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கல, ப்ரைவேட் கம்பெனிஸ் வரான். ப்ரைவேட் கம்பெனிஸ் வரும்போது அவன் பணத்தை அள்ளி கொடுக்கும்போது அவனுக்கு தேவையான விஷயங்களை வந்து கேட்குறான்.
என்ன?
அதற்கு இளைஞர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அவர்களை வீட்லேயும் நோண்டி, காலேஜ்லேயும் நோண்டி, இன்டர்வியூக்கு வரணும் நோண்டினா நொந்து நூலாக போயிட மாட்டாங்க பாவம்.
நான் ப பிறந்தது மல் இதில் கேரளாவில் தான் சார் பிறந்தேன். வளர்ந்தது எல்லாமே ஹைதராபாத்தில் தான் வளர்ந்தேன். அப்புறம் மெட்ராஸ்க்கு டென்த்தில் தான் சென்னைக்கு வந்தேன். எனக்கும் தமிழ் எதுவுமே தெரியாது. டெய்லி ஒன்றரை மணி வரைக்கும் உட்காந்து நெட்டில் சர்ச் பண்ணிவிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அதெல்லாம் த அவ தமிழில் சொல்ல சொல்ல நான் இங்கிலீஷில் எழுதி பேசுகிறேனே, அது யாரால? என்னோட முயற்சியால் மட்டும்தான்.
முயற்சி என்பது வேறு. எல்லா இளைஞர்களிடமும் முயற்சி இருக்கிறது, எல்லா மனிதர்களிடமும் முயற்சி இருக்கிறது. நான் கேள்வியிலே கேட்டிருக்கிறது முனைப்பு. முனைப்புன்றதில் dedication, involvement, hard work, presence of mind, planning, timing அத்தனையும் அத்தனையும் இருந்ததால் தான் இந்த பெண்ணால் இவ்வளோ அழகாக ப்ரிப்பேர் பண்ணி ஏ ஒய் ஒய் ஏ ஐயா ஐஎன்என்ஏ ஐக்யூ இன்னைக்கு இப்படியே எழுதி இத்தனை பேர் சேர்ந்து மடக்குனீங்களே, அதற்கும் ஆன்சர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னா இதுதான் முனைப்புக்கு உதாரணம்.